அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel Jechu's Writing. இன்றைய பதிவு காமராஜர் மாறுவேட போட்டிக்கான வரிகள். மாணவர்களுக்கு இப்பதிவு மிக மிக பயனுள்ளதாக இருக்கும். வாங்க பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் காமராஜர். இன்று என்னுடைய பிறந்த நாள். நான் 1903ஆம் ஆண்டு ஜூலை 15ஆம் தேதி விருதுநகரில் பிறந்தேன். என்னுடைய பெற்றோர் குமாரசாமி மற்றும் சிவகாமி அம்மையார் ஆவர். என்னை பெருந்தலைவர், கர்மவீரர், கிங் மேக்கர், கல்வி கண் திறந்த காமராஜர் என்றும் அழைப்பார்கள். நான் 1954ஆம் ஆண்டு தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்தேன். என்னை படிக்காத மேதை என்றும் அழைப்பார்கள். நான் கட்டாய கல்வி, இலவச கல்வி, மதிய உணவு திட்டம் என பல திட்டங்களை கொண்டு வந்தேன். அனைவருக்கும் நன்றி. அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் காமராஜர். இன்று என்னுடைய பிறந்த நாள். நான் 1903ஆம் ஆண்டு ஜூலை 15ஆம் தேதி விருதுநகரில் பிறந்தேன். என்னுடைய பெற்றோர் குமாரசாமி மற்றும் சிவகாமி அம்மையார். என்னை பெருந்தலைவர், கர்மவீரர், கிங் மேக்கர், கல்வி கண் திறந்த காமராஜர் என்றும் அழைப்பார்கள். நான் 1954ஆம் ஆண்டு தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்தேன். என்னை படிக்காத மேதை என்றும் அழைப்பார்கள். நான் கட்டாய கல்வி, இலவச கல்வி, மதிய உணவு திட்டம் என பல திட்டங்களை கொண்டு வந்தேன். அனைவருக்கும் நன்றி. இதுவே காமராஜர் மாறுவேட போட்டிக்கான வரிகளாகும். மாணவர்களுக்கு இந்த பதிவு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். If you like my video, please like, share and subscribe my channel Jechu's Writing. And for more videos, click a bell icon. Thank you for watching. அனைவருக்கும் நன்றி.